ஓம் சித்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல நம்பெருமான் ஸ்ரீ சிவகாம சமேத சிவன் ஆனந்தன் ராஜ ராஜமூர்த்தி கிருப்பையில் காணொலி மூலமாக ஒரு சத்சங்கத்தில் உங்களை எல்லாம் சந்தி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் அடியனுடைய அன்பான வணக்கங்கள். சிவா, இன்றைய சத்சங்கத்தில் நாம் வந்து காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த காலத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறது விஷயங்கள் இருக்குது. நிறைய நீதிகள் சொல்லப்படுகிறது. அதுக்குன்னு நீதி ஸ்லோகம் அப்படின்னு இருக்குது. முன்னெல்லாம் நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்கூல்லையும் நடத்தியிருந்தா நீதி போதனை வகுப்புகள் அப்படின்னு சொல்லி. அதை தான் இப்போ நம்ம கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் என்ன நீதிகள் ஒரு மனிதனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். சரியா? அதே மாதிரி இதில் வந்து ஒரு சொல்லுவாங்க, ஒரு ஸ்லோகம் இருக்குது. பிரதமே நார்ஜிதா வித்யா, துதியே நார்ஜிதா தனம், திருத்தியே நார்ஜிதா புண்ணியம், சதுர்த்தே கிம் கரிஷ்யதி அப்படின்னு ஒரு நீதி ஸ்லோகம். என்னன்னு சொன்னாக்கா, நம்மளுடைய லைஃபு ஒரு ஹண்ட்ரட் மேக்ஸிமம் ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்படின்னு வச்சுக்கணுன்னாக்கா அதை நாலாக பிரிச்சுக்கிறோம். பிரதமம் ஃபஸ்ட்டு, துதிய ரெண்டாவது, திதிய மூணாவது, சதுர்த்தி நாலாவது அப்படிங்கிற நாலு. அதில் பிரத பிரதமே நார்ஜிதா, பிரதமன்னா முதல், ஆர்ஜிதம் ஆர்ஜிதம்னு சொன்னாக்கா சம்பாதிக்கிறது, ஏர்ன் ஏர்ன் பண்ணுறது சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் இந்தந்த இந்தந்த செல்வத்தை நாம் வந்து முறையாக அதில் ஈடுபட்டு சம்பாதிக்கிறது தான் நமக்கு உத்தமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆர்ஜிதம் என்றால் சம்பாதித்தல், டு ஏர்ன். அந்த ஏர்ன்கிறது நாலு விதமாக பிரிக்கிறாங்க. ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸை நாலாக டிவைட் பண்ணால் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறு. இதில் பிரதமே நார்ஜிதா வித்யா, முதல்ல ஒன்றுலேருந்து இருபத்தைந்து வயசு வரலையும் இருக்கு இல்லையா, இருபத்தைந்து வயசு இருபத்தைந்து வய வரையும் உள்ள வயது அது கல்விக்கான பருவம். பிரதமே நார்ஜிதா வித்யா. நார்ஜிதானா ஆர்ஜிதம் பண்ணாத விட்டுறக்கூடாது, ஆர்ஜிதம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கான்செப்ட். பிரதமே நார்ஜிதா வித்யா, அந்த முதல்ல ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வயசில் நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பும் கிடையாது, எந்த விதமான கவலையும் கிடையாது, எந்த விதமான ஒரு சஞ்சலமும் இல்லாத கல்வியில் மட்டுமே நம் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பருவம்.
அந்த கல்விக்காக நமக்காக நம்மளுடைய தாய் தந்தையர்கள் தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு தராங்க. நம்மளுடைய ஒரே கோல் என்னென்னா நல்லா படிக்கணும். நல்லா நம்ம நல்லா படிக்க படிப்பதன் மூலமாக நல்லா அந்த படிப்பை நம்ம வந்து ஆர்ஜிதம் பண்ண முடியும், சம்பாதிக்க முடியும். அதன் மூலியமாக நமக்கு பின்னாடி வாழ்க்கையில் பிரைட்டாக இருக்கும், பெற்றோர்களுக்கும் நம்ம ஒரு பெருமையை தேடி தர முடியும். அப்பேற்பட்ட கல்வியை நாம் பயில்வதற்கான கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்கிறது ஒன்றுல இருபத்தஞ்சி. அதில் எவ்வளோ மேக்சிமம் நம்ம கல்வியை பெறலாமோ அதெல்லாம் பண்ணணும். அது கல்விங்கிறது not only education தான், இந்த ஸ்கூல் எஜுகேஷன் மட்டும் இல்லை, காலேஜ் எஜுகேஷன் மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவோம் இல்லையா, எவ்வளோ மேக்ஸிமம். இப்போது காலைல ஸ்கூல் போகிறோம், சாயங்காலம் வந்துடுறோம், இல்லை ஹாலிடேஸ் இருக்குது, மற்ற டைங்கள் இருக்குது, அதிலெல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது கலைகள், மற்றபடி எவ்வளோ கலைகள் இருக்குது, அதுவும் கல்வி தான். அப்பேற்பட்ட கல் கலைகள், மொழிகள் எல்லாவற்றையும் நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாமோ ஏர்ன் பண்ணக்கூடிய வயது இருபத்தி ஐந்து வயது. துதியே நார்ஜிதா தனம், அந்த இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பதுங்கிற வயசு நாம் கற்ற கல்வியின், சம்பாதித்த கல்வியின் வாயிலாக பெற்றோர்களுக்கும் நமக்கும் ஒரு சேஃபான ஒரு ஜோனுக்கு வரக்கூடிய காலம் இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பது. நம்முடைய பிரை மனசு, புத்தி, நம்முடைய சரீரம் எல்லாமே நமக்கு ஒத்துழைத்து நம்ம ஒரு மெச்சூரிட்டி வரக்கூடிய ஏஜ் வந்து இருபத்தஞ்சு. அப்போது இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பது வரலையும் அந்த மூலதனத்தை கொண்டு நாம் மேக்சிமம் எவ்வளோ சம்பாதிக்கலாமோ சம்பாதிக்கணும். துதியே நாஜிதா தனம் ரெண்டாவது பகுதி, ரெண்டாவது பாகம் நம்முடைய லைஃப்பில் இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பது வரலையும் மேக்சிமம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணலாமோ, எவ்வளோ நம்முடைய சரீரம் நமக்கு ஒத்துழைக்குதோ, எவ்வளோ நமக்கு புத்தி பிரெயின் நமக்கு வேலை செய்யுதோ, எவ்வளோ நமக்கு ஆர்வம் இருக்கோ, நம்முடைய அந்த உழைப்பெல்லாம் போட்டு நாம் சம்பாதிக்கிறதற்கான சரியான பருவம் அந்த இருபத்தாறுலேருந்து ஐம்பது. அதே போல் வித்யா ததாதி வினயம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எந்த அளவுக்கு வித்தையை விருத்தி பண்ணிக்கிறோமோ அதன் மூலியமாக நமக்கு செல்வம், புகழ், பெருமை எல்லாம் கிடைக்குது. அப்படி வரும்போது வித்யா ததாதி வினயம்னாக்கா நம்ம அந்த பெருமையும் செல்வமும் பேரும் புகழும் வர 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 நம்ம கல்வி கற்றதுடைய பயனாக இந்த பணிவு, அந்த அடக்கம், அந்த தலைக்குனிவு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை திருவள்ளுவர் திருக்குறளில் பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு சொல்கிறார். அது நம்மளும் மெச்சூர்டாகி சம்பாதிச்சு நம்மளோட இல்வாழ்க்கை தொடங்கி நம்ம ஒரு ஒரு லைஃபுக்கு வந்துடலாம். அதே போலமாக நம்முடைய பேரண்ட்ஸையும் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வரலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான காலம் என்னன்னு சொன்னாக்க துதியே ரெண்டாவது பாகமாக இருக்கக்கூடிய இருபத்தாறு டு ஐம்பது தனம் சம்பாதிக்கக்கூடிய காலம். திதியே நார்ஜிதா புண்ணியம், தேர்ட் தேர்ட் பார்ட், மூணாவது பார்ட்டு அந்த ஐம்பத்தொன்னுலேருந்து எழுபத்தஞ்சு. நம்ம ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு நம்ம தெரிந்தோ தெரியாதோ பண்ண விளையாட்டாக பண்ணின பாபங்கள், சில தீவினைகள், இதெல்லாம் இருபத்தாறுலேருந்து ஐம்பது நாம் சம்பாதிக்கிற நோக்கத்துலேயும் நமக்கு தெரியாதையும் தெரிந்தும் செய்யக்கூடிய சில பாபங்கள், இவைகளெல்லாம் போக்கக்கூடிய காலம் வந்து ஐம்பத்தொன்னுலேருந்து எழுபத்தஞ்சு. திதியே நார்ஜிதா புண்ணியம். க்ஷேத்ராடனம் போகணும், நிறைய ஸ்தலங்களுக்கு போகணும், நிறைய வழிபாடு பண்ணணும், நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணணும். அதன் மூலமாக நாம் அந்த புண்ணிய பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணியத்தை சேர் சேர்க்கக்கூடிய பருவம் மூணு திதியே நார்ஜிதா புண்ணியம். இந்த புண்ணியம்தான் நம்ம நல்ல கதிக்கு இட்டு செல்லும், நல்ல கதியை அடையலாம். நற்கதி அடைவதற்கு காரணமாக உள்ளது மூணாவது திதியே நார்ஜிதா புண்ணியம். சதுர்த்தே கிம் கரிஷதி, அதுதான் காலத்தே பயிர் செய்ய சொல்லியிருக்காங்க. எப்படின்னு சொன்னாக்க, நம்ம இந்த இந்த பருவத்தை இதை எதை செஞ்சிட்டோம்னு சொன்னாக்க பின்னாடி சிறப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த இருபத்தஞ்சி வயசில் பண்ணுறத ஐம்பது வயசில் பண்ணி, ஐம்பது வயசில் பண்ணுறத எழுபத்தஞ்சில் பண்ணால் நோ யூஸ். அப்போ அது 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 அதுக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு நிதி சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த மூணுலேயும் விட்டுட்டேன்னா எழுபத்தி ஆறில் போய் இதெல்லாம் நினச்சேன்னாக்கா டோட்டல் லைஃப் வேஸ்ட். ஸோ அதனால் காலத்தே பயிர் செய் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்தந்த காலங்களில் அதை இறைவனுடைய பக்தியோடு கூடி கற்றதனால் ஆய பயன்கள் வானவன் நற்றால் துழாரெனின் அப்படிங்கிற மாதிரி இறைவனுடைய பாதத்தை பிடித்து கொண்டு இறைவனை வணங்கி இறைவனுடைய அருளோடு குருவனுடைய திருவருளோடு நாம் இந்த காரியங்கள்லாம் செவ்வனே நாம் அந்த சிஸ்டமேட்டிக்காக செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா நம்மளுடைய லைஃப் சிறப்பாக இருக்கும்.
இதை காளிதாசர் ரகுவம்சத்தில் போதிக்கிறார். சைசவே அபியஸ்த வித்யானாம் யௌவனே விசேஷினாம் வார்த்தகே முனிவிருத்தீனாம் யோகேனாந்தே தனுத்தியஜாம் அப்படின்பதாக அந்த அந்தந்த காலத்தை என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறார்.
நாம் நல்லா ஒரு லைஃப்பை நம்ம ஒரு நல்ல ஒரு லைஃபுக்கு வந்து நாம் பிறருக்கும் நம்மளால் முடிஞ்சதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த நீதி ஸ்லோகப்படி நம்முடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தணுன்னாக்க எல்லாவற்றுக்கும் சுகமாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம்.